Britain Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனையும் டச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்.
ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் இளைஞர்களின் தூக்கத்தை கெடுத்தவர் இடுப்பழகி சிம்ரன். முன்னணி கதாநாயகர்களுடன் இணைத்து கிசுகிசுக்கள் வெளியாகி இவரது மார்க்கெட் சரிய தொடங்கிய போது திடீரென்று இவரது உறவுக்காரர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டு திரையுலகை விட்டு வெளியேறி அதிர்ச்சியை கொடுத்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் சீமராஜா படத்தில் ரீஎன்ட்ரி கொடுத்தார் நடிகை சிம்ரன். அண்மையில் பிரசாந்துடன் அந்தகன் படத்தில் நடித்தவரை பற்றி மீண்டும் இணையதளத்தில் கிசுகிசுக்கள் தொடர கோபமடைந்த சிம்ரன், பல நாட்களாக என்னை பற்றி இணையதளத்தில் தவறான செய்திகள் பரவி வருகிறது. என்னை ஒருவருடன் இணைத்து பேசியிருந்தார்கள். ஆரம்பத்தில் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் தொடர்ந்து மீண்டும் என்னை பற்றி தவறாக பேசி வருகிறார்கள். எப்போதுமே என்னை பற்றி ஒரு வதந்திக்கு பதிலளித்ததில்லை. ஆனால் இப்போது பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். பெரிய ஹீரோக்களுடன் இணைந்து பணியாற்ற விரும்பியதில்லை. எனக்கு கொடுத்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொண்டேன். எனது சுயமரியாதைக்கும் நான் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இதுபோன்ற வதந்திகளை நிறுத்திவிடுங்கள். பொய்யான விஷயங்களை பரப்பியவர்கள் என்னிடம் நிச்சயமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோபமாக பதிவிட்டுள்ளார் நடிகை சிம்ரன்.